அமெரிக்காவிற்கும் வியட்நாமுக்கும் இடையிலான புதிய வர்த்தக ஒப்பந்தத்தின் கீழ் வியட்நாமிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரிகளை அமெரிக்கா 20% குறைத்துள்ளது. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு எந்த வரிகளும் இல்லாமல் முழுமையான வர்த்தக பிரவேசத்தை வியட்நாம் வழங்கியுள்ளது. இது ஒரு வலுவான ஒத்துழைப்பு ஒப்பந்தம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். மேற்கோள் ஆரம்பம்.
வியட்நாம் அமெரிக்காவுக்கு முழு வர்த்தக பிரவேசத்தை வழங்குகிறது. இது அவர்கள் இதற்கு முன்பு செய்யாத ஒன்றாகும். அவர்களின் வர்த்தக சந்தை முற்றிலும் திறந்திருக்கும். எனவே எங்கள் பொருட்களை எந்த வரிகளும் இல்லாமல் விற்க முடியும்.
மேற்கோள் முடிவு. இதேவேளை வியட்நாமுடன் எட்டப்பட்ட ஒப்பந்தத்தின்படி ட்ரம்ப் குடும்பத்தின் பல திட்டங்கள் வியட்நாமில் செயல்படுத்தப்பட உள்ளதாக BBC செய்தி வெளியிட்டுள்ளது. இதேவேளை கின் பேக் சிட்டி டெவலப்மெண்ட் நிறுவனத்துடன் இணைந்து வியட்நாம் அரசாங்கம் $1.5 பில்லியன் ஹோட்டல் திட்டத்திற்கு அனுமதி வழங்கியுள்ளது. ட்ரம்ப் அமைப்பு வியட்நாமின் ஹோச்சி மின் நகரில் ட்ரம்ப் கோபுரத்தை நிர்மாணிப்பதற்கான ஆயத்தம் தொடர்பிலும் BBC அறிக்கையிட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தால் வியட்நாமின் உற்பத்தி நிறுவனங்களின் பங்கு விலைகள் அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐரோப்பிய ஒன்றியம், ஜப்பான் மற்றும் பல நாடுகள் உத்தேச தீர்வை வரி உயர்வை செயல்படுத்துவதற்கு முன்பு அமெரிக்காவுடன் ஒப்பந்தங்களை மேற்கொள்ள பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகின்றன. கொடுக்கல் வாங்கலுக்காக கலந்துரையாட தான் தயாராக இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி கூறுகின்றார்.
It's so simple.
நாங்கள் பல நாடுகளோடு கொடுக்கல் வாங்கல் செய்கின்றோம். ஆனால் நான் அவர்களுக்கு ஒரு கடிதம் அனுப்ப விரும்புகின்றேன். வாழ்த்துக்கள், நாங்கள் உங்களை அமெரிக்காவில் வர்த்தகம் செய்ய அனுமதிக்கப் போகின்றோம். எனவே நீங்கள் எங்களுக்கு 25% அல்லது 20% அல்லது 40% அல்லது 50% செலுத்துவோம் என்று ஒரு சாதாரண கடிதத்தை அனுப்ப வேண்டும்.
ஏப்ரல் 2ஆம் தேதி ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்த தீர்வு வரி ஜூலை 9ஆம் தேதி முதல் அறிவிடப்பட உள்ளது. இந்த தீர்வு வரி செயல்படுத்தப்பட்டால் இலங்கையிலிருந்து அமெரிக்காவிற்கு அனுப்பப்படும் பொருட்களுக்கு 44% தீர்வு வரி விதிக்கப்படும். இந்த தீர்வு வரி விகிதம் செயல்படுத்தப்பட்டால் ஏற்படும் பிரச்சினைகள் தொடர்பில் மக்கள் போராட்ட இயக்கம் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெளிவுபடுத்தியது.
44ක තීරු බද්දක්
44% வரி விதிப்புக்கு பிறகு ஆடை தொழில்துறை சரிந்துவிடும். இது நிறுவனங்களை மூடும் நிலைக்கு வரும். அரசாங்கத்துக்கு இது முன்கூட்டியே தெரியும். ஆனால் முதல் முறையாக பிரச்சனைகள் எழுந்தபோது அரசாங்கம் உடனடியாக இதில் நடவடிக்கை எடுக்கவில்லை. பின்னர் இது குறித்த விவகாரத்துக்கு பின்னர் அரசாங்க குழுவொன்று அமெரிக்கா சென்றது. கலந்துரையாடப்பட்ட பிரச்சனைகள் குறித்து அரசாங்கம் இன்னும் எங்களுக்கு தெரிவிக்கவில்லை. அவர்கள் யாருடன் பேசினார்கள் என்பதை அரசாங்கம் சரியாக கூறவில்லை. அவர்கள் யாருடனும் பேசவில்லை என்றார். அமெரிக்காவுக்கு சென்று தேநீர் அருந்திவிட்டு திரும்பி வந்து தீர்வை வரி பற்றி பேசுவது பயனற்றது. இப்போது அந்த நாட்கள் முடிவுக்கு வருகின்றன. 44 வீத வரி விதிப்பு இலங்கை ஆடைத்துறை முறை மற்றும் முதலீடுகளில் செல்வாக்கு செலுத்தப் போகிறது. அரசாங்கம் இது குறித்து ஒரு நிலைப்பாட்டை கூட கூறவில்லை. இப்போது நடக்கப் போவது இதுதான். அரசாங்கம் இதை முறையாக தீர்க்கவில்லை என்றால் இது இலங்கை ஆடைத்துறையை கடுமையாக பாதிக்கும். ஆடைத்துறை பாதிக்கப்படும் போது அது முழு பொருளாதாரத்தையும் பாதிக்கும். ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொண்டால் அது நாட்டின் திரைசேரியை பாதிக்கும். அரசாங்கம் என்ன செய்கிறது? அரசாங்கம் இதை பற்றி ஆராயவில்லை. 4 அல்லது 5 நாட்கள் கடந்து அந்த நாட்கள் முடிந்த பிறகு எங்கள் குழு ஒன்று அமெரிக்கா சென்று மீண்டும் கலந்துரையாடும் என்று கூறுவார்கள். இந்த பிரச்சினையில் தலையிடாமை தொடர்பில் அரசாங்கத்தின் மீது விமர்சனம் உள்ளது. ஏனெனில் தலையிடாமை மக்களை பாதிக்கின்றது. இது நாட்டில் உள்ள சாதாரண மக்களை பாதிக்கின்றது. வரிகளின் சுமை அதிகரிக்கிறது. மின்சார கட்டணம் அதிகரித்து வருகிறது. எண்ணெய் விலை அதிகரித்து வருகிறது. பஸ் கட்டணம் அதிகரித்து வருகிறது. எனவே இது மக்களை பாதிக்கும் ஒரு பிரச்சினை.
ආය යන්නේ බස් ගාස්තු වැඩි වෙලා. ඒ නිසා මේක මිනිස්සුන්ට බලපාන ප්‍රශ්නයක්.
ஐக்கிய மக்கள் சக்தியும் இன்று இதுகுறித்து கருத்து வெளியிட்டது.
මේ ප්‍රශ්නෙට මූණ
இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாவிட்டால் அதனை எதிர்கொள்வது எவ்வாறு? உலகில் ஏனைய நாடுகள், குறிப்பாக ஆசியாவில் உள்ள பல நாடுகளோடு சென்று கலந்துரையாடியுள்ளன. மேலும் அந்த நாடுகள் அமெரிக்காவுக்கான இறக்குமதி வரிகளை குறைத்துள்ளன. எமது நாடு அதை குறைக்க தவறியுள்ளது.
අය කියන දේ පිළිගන්නේ නැත් තත්ත්වයට අද ලෝකේ පත් වෙලා තියෙනවා.
அமெரிக்கா 44% வரியை விதிக்கும் தீர்மானத்தை செயல்படுத்த இன்னும் 7 நாட்கள் மாத்திரமே உள்ளன. இந்த விடயத்தில் இலங்கை என்ன செய்து கொண்டிருக்கின்றது? மீண்டும் மக்களின் கவனத்திற்கு.